இங்க பாருங்க, நான் ஐம்பத்தி நாலாவது கணக்கு. ஐநூறு கிராம் எடை உள்ள எட்டு பார்சல்கள் விரைவு அஞ்சலில் அனுப்ப தேவையான பணம் மீனாவிடம் உள்ளது. ஓகே, அவளிடம் உள்ள அதே பணத்தில் நாற்பது பார்சல்கள் அவள் அனுப்புகிறாள் எனில் ஒரு பார்சலின் எடை எவ்வளவு? செவன்த் நியூ புக்ல கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க. நீங்க தான் இப்போ வந்து மீனா, சரிங்களா? ஓகே, நீங்க வந்து ஸ்பீடு போஸ்ட்ல போடலான்னு போய் விசாரிக்க போறீங்க. இது மாதிரி நான் வந்து ஒரு ஒரு புக் அனுப்பணும், அது வந்து எவ்வளோ ஆகும்னு கேட்குறீங்க. அவர் என்ன பண்றாரு, டக்குன்னு என்ன சொல்றாரு, ஒரு ஐநூறு கிராம்ல ஒரு எட்டு பார்சல் இருந்தா இவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்றாரு. புரியுதா பாருங்க, ஐநூறு கிராமுக்கு ஒரு எட்டு பார்சல் இருந்தா இந்த ரேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கிட்ட அந்த ரேட் இருக்கு. ஓகேவா? நம்ம எப்பவுமே இப்ப கடையில போனா என்ன பண்ணுவோம், ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்போம் காய்கறியை. அவங்க வந்து இவ்வளோன்னு சொல்லுவாங்க, நம்ம கால் கிலோ கேட்போம். கரெக்டா? ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபான்னுவான், நம்ம கால் கிலோ கொடுப்பான்னுவோம். அதே மாதிரி தான் நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் கேட்குறேன், ஐநூறு கிராம் இருந்தா எட்டு பார்சலுக்கு இவ்வளோ ஆகுங்க அப்படின்றாங்க. இவர் பாக்கெட்ல அந்த பைசா இருக்கு. ஓகேவா? அது எவ்வளோன்னா நமக்கு தேவையில்லை, இருக்கு. சரி, இப்போ அந்த அமௌண்ட்டுக்கு இவங்க பார்சல் போட்டது என்னவோ நாற்பது தான் அப்படின்னா ஒரு பார்சலோட எடை எவ்வளோ? இதான் கேள்வி. புரியுதா? ம், புரியுதுப்பா. அப்ப நான் என்ன பண்றேன், நல்லா கவனிங்க. ஐநூறு கிராமுக்கு எட்டு பார்சல் போடலாம். ஓகேவா? அதுக்கு நூறு ரூபாய் ஆகும்னு வச்சுக்கோங்க. சும்மா சொல்றேன், நூறு ரூபாய் ஆகும்னு வச்சுங்க. இப்ப அதே நூறு ரூபாய்க்கு தான் நாற்பது பார்சல் போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு பார்சலோட எடை எவ்வளோ? இதுதான் கேள்வி. புரியுதா? புரியுதுப்பா. அப்ப இங்க பாருங்க, ஐநூறு கிராம் இருந்தா எட்டு பார்சல் போடலாம். அந்த ரேட்டுக்கு இவங்க நாற்பது பார்சல் போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஒரு பார்சலோட எடை எவ்வளோ? இதான் கேள்வி. புரியுதா? ஸோ எண்ணிக்கை இந்த பக்கம் வச்சுக்கிட்டேன், எடை இப்படி வச்சுக்கிட்டேன். சரிங்களா? ரைட். இப்போ நல்லா கவனிங்களேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்களேன். எட்டுன்றத நாற்பதா அதிகரிச்சிருக்கு. சரிங்களா? இந்த பக்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எட்டு பார்சல் நாற்பது பார்சலா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நீங்க நல்லா யோசிங்களேன், ஐநூறு கிராமுக்கு எட்டு பார்சல் வரும். அப்ப நாற்பது கிராம்னா ஐநூறை விட குறைவா தானே இருக்கும். ஆமாவா இல்லையா? புரியுதா? நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. ஐநூறு கிராம்னா எட்டு வரும். இதை நாற்பதா மாத்துறாங்க அப்படின்னா ஐநூறை விட கம்மியா தான் எடை வரும். கரெக்டா? ஒரு பார்சல் சொல்றேன். ஆமா தானே? ஆமாம்பா. அப்படின்னா இந்த பக்கம் இன்க்ரீஸ் ஆகுது, இந்த பக்கம் டிக்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஒரு பக்கமும் ஒரு பக்கம் டிக்ரீஸ் ஆகிற மாதிரி வந்தா வட்டத்தை நேர் நேரா போட்டுங்க. மாறி மாறி வந்தா நேரா போட்டுக்கணும். போட்டுட்டு எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லையோ அதை பெருக்குங்க. ஐநூறுலையும் எட்டுக்கும் அந்த வட்டத்துல எக்ஸ் இல்லை, அதை பெருக்கிட்டேன். எந்த வட்டத்துல எக்ஸ் இருக்கு அங்க ஒரு நம்பர் இருக்கும். இதை பாருங்க, இங்க எக்ஸ் இருக்கு, நாற்பதுன்னு இருக்கு. அந்த நாற்பதை வகுத்துருங்க. அம்புடுதாங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஒரு நாலு நாலு நான்கு எட்டு, ரெண்டு ஐம்பது நூறு. கரெக்டா பெருக்கணும் அப்படின்னா நூறு. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை.